Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நந்தினி அந்த சாமியாடியை அடித்து கட்டி போட்டுட்டு அந்த சாமியாடியோட தம்பியை அருள்வாக்கு சொல்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் வந்துட்டு நந்தினி சொன்ன மாதிரியே மகாவை வந்து கெட்ட எண்ணம் பிடிச்சவன், முதல்ல இந்த கோவிலை விட்டே போ அப்படின்னு வந்து மகாவை வந்து சொல்கிறாங்க. இதனால மகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வெற்றிக்கு சாமி வருது. விக்ரம் யுஎஸ்க்கு போகிறான் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. விக்ரம் காரில் போயிட்டு இருக்கும்போது விக்ரமோட ஃப்ரெண்டு கார்த்திக் அப்படின்றவர் விக்ரம்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசும்போது, என்ன விக்ரம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் நம்பருக்கு நான் ட்ரை பண்ணேன், ஆனால் காலே போகலை. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி பேசினேன். அப்போது விஜய் வந்து என்னென்னமோ சொன்னா, நீ மிஸ்ஸிங் அப்படி இப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது அப்போது விக்ரம் வந்துட்டு, ஆமாடா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்ல மெமரி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, காலேஜில் பார்த்தது அதோட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு, என்னடா இப்படி சொல்கிற, நான் உன்னோட மேரேஜுக்கு கூட வந்திருந்தனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு விக்ரம் வந்துட்டு, என்னது ஏன் மேரேஜா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. என்னடா இப்படி கேட்குற, விட்டா மகா உன் ஒய்ஃபே இல்லைன்னு சொல்லுவ போல இருக்கு அப்படின்னு சொன்னதுமே, என்னது மகா என்னோட ஒய்ஃபா அப்படின்னு அதையும் கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போது அவங்க ஃப்ரெண்டு கார்த்திக் வந்துட்டு, சரி இரு, உனக்கு நான் உன்னோட மேரேஜ் வீடியோ வந்து அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அனுப்பி வைப்பாங்க. அதை பார்த்துட்டு விக்ரம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. விக்ரம் மகா கழுத்தில் தாலி கட்டுற அந்த வீடியோ வந்து பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.